Sanjay TV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது நில பனைக்கிழங்கு பொடி. இந்த நில பனைக்கிழங்கு பொடி உடலுக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பாற்றலை கொடுக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு ஒரு வீரியத்தை கொடுக்கும். ஆண்மைக்கு ஒரு சிறந்த மூலிகை வைத்தியம். மேலும் விந்து நட்டம் ஏற்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு நிவாரணத்தை கொடுக்கும். உடல் நல்லதொரு வலிமை பெறும். மேலும் இந்த நிலப்பனைக்கிழங்கு பொடியை ஆகாரத்திற்கு முன் ஒரு ஐந்து கிராம் அளவிற்கு எடுத்து வெந்நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வரவும். அவ்வாறு செய்து வரும்போது உடலுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். குறிப்பாக ஆண்களுக்கு விசேஷ சக்தியை தரும். மேலும் தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.